அரசின் இரண்டு முக்கிய தளங்களில் ஒரே உள்நுழைவு சிங்கிள் சைன் ஆன் முறை விரைவில் முழுமையாக அமல்படுத்தப்பட உள்ளதால் பொதுமக்கள் உடனடியாக MyDigital ஐடிக்கு பதிவு செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அந்த இரண்டு தளங்கள் my JPJ மற்றும் my பாயர் பிடிஆர்எம் ஆகும். MyDigital ID தலைமை நிர்வாக அதிகாரி நிக் ஹிஷாம் நிக் இப்ராஹிம் தெரிவித்ததாவது, இந்த இரண்டு தளங்களும் ஏற்கனவே MyDigital ஐடியுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. பயனர்கள் தற்போது பழைய கடவுச்சொல் அல்லது MyDigital ID எதனையும் பயன்படுத்தி உள்நுழையலாம். ஆனால் ஒரே உள்நுழைவு முறை அமல்படுத்தப்பட்ட பிறகு மலேசிய பயனர்கள் அவசியம் MyDigital ID பயன்படுத்தியே இந்த சேவைகளில் அணுக வேண்டும். இதேவேளை my Bayar PDRM பயன்படுத்தும் வெளிநாட்டு பயனர்கள் தற்போது உள்ள உள்நுழைவு முறையையே தொடர்ச்சியாக பயன்படுத்துவார்கள்.